கல்யாண கனவு எத்தனையோ பேருக்கு இருக்குங்க, உண்டா இல்லையா? எல்லாருக்குமே கல்யாண கனவு இருக்கும். கல்யாண கனவு இல்லாதவர்கள் யாருமே கிடையாது. எல்லாரும் கல்யாண கனவு, அந்த கனவு நினைவானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நினைவே ஆகாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, வெறும் கனவாவே இருக்கிறவங்களும் இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த கல்யாண வாழ்க்கை ஃபெயிலியர் ஆயிடுச்சு ஒரு சிலர் இப்படி சொல்றாங்க. கல்யாணமே நடக்கல சார் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. அப்ப இதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம்? ரொம்ப சிம்பிள், மனப்பொருத்தம், மேரேஜ் மேட்சிங். நம்ம கல்யாணத்துக்கு முதல்ல பொருத்தம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதை ரொம்ப கவனமாக பார்க்கணும். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, உங்க வீட்டுல கல்யாணம் நடக்கல, தடப்பட்டுக்கிட்டே இருக்கு, எனக்கு ஒரு வரன் கூட செட் ஆகல அப்படின்னு சொன்னா, ஜோதிட ரீதியாக உங்களுக்கு செட் ஆகலைன்னா உங்களுக்கு நீங்க பொருத்தம் தொடர்ந்து பார்க்கறதுனாலதான். நீங்க கல்யாணம் பண்ணணும்னா என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்றவங்களுக்கு, அடுத்தது கல்யாணம் பண்ணவங்களுக்கு பேச போறோம். கல்யாணம் பண்ணணும்னா முதல்ல என்ன செய்யணும்? பையனுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கான்னு பார்க்கணும், பொண்ணுக்கு பையனை பிடிச்சிருக்கா, மனப்பொருத்தம் இருக்கா அப்படிங்கிறத முதல்ல கொண்டு வரணும். அதே மாதிரி பையனை பொண்ணு வீட்டுக்கு பிடிச்சிருக்கா, பொண்ணை பையன் வீட்டுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா. அட்லீஸ்ட் மெஜாரிட்டி ஒரு இருபது பேர் இருக்காங்கன்னா பன்னெண்டு பேருக்கு பிடிச்சிருக்கான்னு பார்க்கணும். இருபது பேருக்கு பிடிக்காது, பயப்படாதீங்க. எந்த கவர்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே கவர்மெண்ட் வந்திருக்கு. நீங்க சட்டசபையா இருக்கட்டும், பாராளுமன்றமா இருக்கட்டும், அத்தனை சீட்டையும் நிரப்ப முடியாது. நாலு பேராவது எதிர்கட்சியில் நிற்பாங்க, பிடிக்காதவங்கன்னு இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் கல்யாண வாழ்க்கை அப்படிதான். பையன் வீட்டுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கணும், பொண்ணு வீட்டுக்கு பையனை பிடிச்சிருக்கணும், மெஜாரிட்டி பீப்புளுக்கு பிடிச்சா போதும். இது ஃபர்ஸ்ட் மேட்சிங். அதான் முதல்ல மனப்பொருத்தம் வேண்டும், குடும்ப பொருத்தம் வேண்டும். இவங்களுக்கு அவங்கள பிடிச்சிருக்கணும், குடும்ப ரீதியாக இவங்களை அக்செப்ட் பண்ணிக்கணும். இது இருந்துட்டு ரெண்டுமே இருந்துட்டுனாலே மன வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்ததுதான் நட்சத்திர பொருத்தங்கள்லாம் வரணும். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒரு கல்யாணம் நடக்காததுக்கு முதல் காரணம் சில நட்சத்திரத்தை எழுதி கையில வச்சுக்கிறாங்க. இந்த நட்சத்திரத்தை உள்ள பொண்ணு தான் கிடைக்கணும், இந்த நட்சத்திரத்துக்குள்ள பையன் தான் கிடைக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு முடிவு பண்ணிக்கிறாங்க. இது முதல் மைனஸ். நான் பெரும்பகுதி சொல்லுவேன், ரஜ்ஜு பொருத்தம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. இப்ப வந்து சித்திர நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னா சித்திரை, மிருக சீரிஷம், அவிட்டம், இந்த மூணு நட்சத்திரம் ரஜ்ஜுல வரும். அது ஒரே ரஜ்ஜு. அது வந்து தீர்க்க சுமங்கலி பாக்கியம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீர்க்க சுமங்கலி பாக்கியம் இருக்கணும்னா ஒரே ரஜ்ஜில அமையக்கூடாது அந்த நட்சத்திரம். இது ஜோதிட சாஸ்திரம்.
அப்ப சுமங்கலி பாக்கியம் அப்படிங்கிறதுக்காக அந்த ரஜ்ஜு பொருத்தத்தை பார்க்கறது உண்டு. அதுவும் ஜாதகத்துல ஏழாம் இடம் எட்டாம் இடம் சிறப்பாக இருந்து பையனும் பொண்ணும் விரும்பி இருந்தாங்கன்னா, பிடிச்சி கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ரஜ்ஜு பொருத்தமும் பார்க்க வேண்டாம். இது நூறு சதவீதம் இன்னைக்கு நிறைய பேருக்கு நடந்துகிட்டு இருக்கு. சுவாதி நட்சத்திரம் ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரம், கல்யாணம் பண்ணி எண்பது வருஷம் வரைக்கும் வாழ்ந்தவங்களாம் இருக்கிறாங்க. உண்டு. மனப்பொருத்தம், மனப்பொருத்தம், ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தம். அப்ப என்ன ஆகுது? அப்ப நம்ம பொருத்தம்னு பார்க்க போகும்போது நிறைய இடத்துல மிஸ்டேக் வர ஆரம்பிக்குது. நிறைய நேரம் நமக்கு இந்த கல்யாணம் நடக்காததுக்கு சரியாக பொருத்தம் பார்க்காததே முதல் காரணமா போயிடுது. நான் எப்பயுமே சொல்லுவேன், பையன் வீட்டுல வந்து கேட்பாங்க, சார் நான் ஒரு பொண்ணு வந்திருக்கு சார், இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணலாமான்னு பையனோட அம்மா அப்பா வந்து கேட்பாங்க. நான் உடனே சொல்லுவேன், பொண்ணு வீட்டுக்கு அனுப்பி விடுங்க. பொண்ணு வீட்டுல பொருத்தம் பார்த்துட்டு அனுப்பி விட்டாங்க, பொருத்தம்னு சொன்னாங்கன்னா என்கிட்ட எடுத்துடுவோம் அப்படின்னு. ஏன்னா நீ எத்தனை பொருத்தம் இருக்குன்னு சொல்லி அனுப்புனாலும் பொண்ணு வீட்டுல உள்ளவங்க அவாய்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதே பொண்ணு வீட்லயும் அதே மாதிரி பார்ப்பாங்க. நான் ரெண்டு வீட்டுக்குமே சொல்றது என்னன்னா, நீ எந்த ஜாதி நீங்க கல்யாணம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, எதிராளி கிட்ட கொடுங்க, அவங்க ஓகேன்ட்டு வந்துட்டாங்கன்னா நீங்க அப்புறமா என்கிட்ட வா அப்படின்னு. ஏன்னா ஜாதகத்துல பொருத்தம்னு ஒண்ணு இருந்தாலும் எதிராளிகள் அதை ஏத்துக்க மாட்டாங்க. இதனாலே கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கு. இந்த நட்சத்திரம் தான் வேணும், இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப யோசிச்சீங்கன்னா கல்யாணம் நடக்கிறது ரொம்ப டிலேவாயிடும். ஜோதிடத்தினாலேயே கல்யாணம் தடப்பட்டுட்டே இருக்கும். அப்ப கல்யாணம் நடக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிள், மனப்பொருத்தம் வேண்டும் ஒண்ணு. ஜாதகத்துல அஞ்சாவது இடம், ஏழாவது இடம், எட்டாவது இடம் சுத்தமா இருக்கணும். அஞ்சு ஏழு எட்டு கல்யாணத்தை முடிச்சிடலாம். மனப்பொருத்தம் இருந்தால் அஞ்சு ஏழு எட்டு சுத்தமாக இருந்தால் திருமணம் செய்யலாம். நம்புங்க. நல்ல தேதி, நல்ல நட்சத்திரம், நல்ல நாள் பார்த்து மாங்கல்ய தாரணம் ஆகணும். அவ்வளவுதான். நல்ல நேரம், லக்னம் தான் முக்கியம். சில பேர் பாத்தீங்கன்னா மண்டபம் கிடைக்குதேன்னு ஒரு முகூர்த்த நாள்லாம் பார்த்து கல்யாணம் பண்றாங்க. முகூர்த்த நாள்னு போட்டிருக்கும், காலண்டர்ல இருக்கும். அது எதுக்கு முகூர்த்த நாள்னு தெரியாது. நல்ல விஷயங்களை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு முகூர்த்தம் இருக்கு அதுல. அதுக்கு இந்த பிள்ளைங்களுக்கு அந்த நட்சத்திரம் செட் ஆகுமான்னு பார்க்க மாட்டாங்க. அப்படி ஒரு கல்யாணம் பண்றது. இப்ப நம்ம முதல்ல இப்ப கல்யாணம் பண்றதுக்கு பேசணும். கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நல்லா கேட்டுங்க, கட்ட பொருத்தம், லக்னத்துக்கு ஏழாவது இடம் எட்டாம் இடம் நன்னா இருந்ததுன்னா தாராளமா பொருத்தமே பார்க்காம கல்யாணம் பண்ணுங்க. தீர்க்க ஆயுளோட இருப்பாங்க, ஆரோக்கியத்தோட இருப்பாங்க, ஐஸ்வர்யத்தோட இருப்பாங்க, குழந்தை பாக்கியத்தோட இருப்பாங்க, அந்யோன்யமா இருப்பாங்க, ஒரு குறையும் வராது. இது ரொம்ப ஃபர்ஸ்ட். ஆனா மனப்பொருத்தம் அவசியம். மனப்பொருத்தம் இல்லாம நிர்பந்த கல்யாணங்கள் பண்ணும் பொழுது நமக்கு சங்கடம் ஏற்படும். புரியுறதா? இது முதல் விஷயம். ரெண்டாவது, கல்யாணம் தடைப்படுறதுக்கு இன்னொரு காரணம், நாம என்ன பண்றோம், ரொம்ப வடிகட்டி பொருத்தம் பார்க்கிறோம். எனக்கு இந்த நட்சத்திரம் தான் வேணும், இந்த நட்சத்திரம் வேண்டாம், நாமளே முடிவு பண்ணிக்கிறோம். அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், மூல நட்சத்திரம், என்ன பாவம் பண்ணாலோ தெரியல இவாள்லாம் இவாள்லாம் என்ன பாவம் பண்ணாலோ தெரியல, அவெல்லாம் கண்டாலே எல்லாரும் வெறுக்கிறா. ஆயில்யமா வேண்டாம், கேட்டையா வேண்டாம், மூலமா வேண்டாம். பெரிய பெரிய பணக்காரன், பெரிய பெரிய விஐபி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்துல தான் இருப்பான். உண்மை, பெரிய மனுஷங்க எல்லாருமே இந்த நட்சத்திரத்துல இருப்பாங்க. அது பல பேருக்கு தெரிய மாட்டேங்கிறது. பெரிய விஐபிகள் இந்த நட்சத்திரத்துல தான் இருப்பான். ஆனா இந்த நட்சத்திரத்துக்காரர்களை கண்டா நமக்கு குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிடுறா. இந்த குழந்தைங்க கல்யாணமே ஆகாமே இருக்கு, முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஆயிடுது. இந்த குழந்தைங்கன்னு இல்லை, இந்த குழந்தைங்களை எதிர்பார்த்து இருக்கிற குழந்தைங்களும் போயிடுது. ரொம்ப ரொம்ப தவறான ஒரு கருத்து, ரொம்ப தவறு. உலகம் ரொம்ப குறுகிய உலகம், வாழ்க்கை ரொம்ப குறுகிய வாழ்க்கை. இருபத்தோரு வயசுல இருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணிடணும். அதிகபட்சம் இருபத்தி ஏழு வயசு தான். இருபத்தி ஏழு கல்யாண வாழ்க்கையில தாண்டக்கூடாது. எத்தனை பேருக்கு இந்த எண்ணம் இருக்கு? சார் இருபத்தி ஆறு தான் சார் ஆகுது அப்படிங்கிறாங்க. பெரும்பகுதி நாமளே கல்யாணத்துக்கு தடை போட்டுறோம். ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்க, ஒருத்தவர் சாப்பாடு கொடுக்கும் போது சாப்பாடை வேணாம்னு சொல்லக்கூடாது. சில வீட்டுல எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க, கோவில்ல பிரசாதம் ஏ ஓ அப்படின்வாங்க. சில இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பொருளை கொடுத்தாங்க, ஏன் எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, டீ சாப்பிடுங்க சார் வே அப்படின்வாங்க. காஃபி குடிங்க வே, ஸ்வீட் எடுத்து வே, பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை வாங்குற பழக்கம் முதல்ல வேணும். குடிக்கிறோம் குடிக்கல, அதை கொஞ்சமா கொஞ்சோண்டு கொடுங்கன்னு சொல்லி வாங்கி சாப்பிடணும். ஒன்னும் ஆக மாட்டோம். ஏன்னா ஒரு பொருளை வாங்கும் போதே நம்ம வேணாம்னு முடிவு பண்றோம் பாத்தீங்களா, திருப்பி வராது. பகவான் அங்கதான் கொடுப்பான். எதை விர வெறுக்கிறோமோ அது திரும்பி நம்ம பக்கம் வராது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பிரபஞ்சம் தான். பணம், சில பேர் பணத்தை சொல்லுவாங்க, எனக்கு பணமே பிடிக்காது அப்படின்னுவான். சில பேர் பணமே பிடிக்காதுன்னுவான். ஆனா பணத்தை தேடி அலைஞ்சிக்கிட்டே இருப்பான் வெளியில. வாச வெளியில சொல்ற வார்த்தை மட்டும் பணம் பிடிக்காதுன்னு, அவனுக்கு பணமே வராது. எதுவும் விரும்பணும், விரும்புறது மட்டும்தான் வாழ்க்கையில நிலைக்குங்க, திரும்பி திரும்பி வருங்க.
அதனால எல்லாத்தையும் வெறுக்கக்கூடாது. அதே மாதிரிதான் கல்யாணம் ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் வருவாங்க. இருபத்தோரு வயசுலேயே அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாண வயசு வந்துடும். கண்டிப்பா வரன் அமையும். நம்ம எடுத்தோன்னே சொல்லுவோம், என் பிள்ளைக்கு இப்போ பண்ற மாதிரி இல்லை, நாங்கள் வெளியூர்ல இப்போதைக்கு நாங்கள் இன்னும் அஞ்சு வருஷம் ஆகும். நியாயமான காரணம் சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனா எடுத்தோன்னு நம்ம சொல்ற வார்த்தை அப்படின்னா பண்ற மாதிரி இல்லை, வேண்டாம், அவாய்ட். அதுவே பல பேருக்கு கல்யாணம் தள்ளி போகுது. இது முதல் செய்தி. இந்த கல்யாணத்தை தள்ளி போற இது ஒரு இது இல்லாம அடுத்து என்ன பண்ணுவோம், நமக்கு ஏதாவது தோஷம் இருக்கு அப்படின்னு நம்மளே ஒரு முடிவு பண்ணிப்போம். நாமளே முடிவு பண்ணிப்போம். ஜோதிடத்துல தோஷமே கிடையாது, நீங்க முதல்ல நம்புங்க. தோஷம்லாம் கிடையாது. எந்த கிரகமும் வந்து உங்களை கெடுக்கிறதுக்கே கிரகங்கள் இல்லை, தோஷங்கிறதே கிடையாது. இதெல்லாம் நம்மளா நம்ம யோசிச்சு வச்சுக்கிறோம். எல்லாத்துக்குமே ஒரு ரெமடி இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு ரெமடி இருக்கு. அந்த ரெமடி தேடுறது கிடையாது. எல்லாருக்கும் ஒரு தீர்வு இருக்கு, தீர்வு தேடுறது கிடையாது. செவ்வாய் நாலுல இருந்தாருன்னா எங்க இருக்கார், ஏன் இருக்கார், எதனால, அதுக்கு என்ன பலன் தெரிஞ்சுக்கணும். அது தோஷம் இல்லை. செவ்வாய் எட்டுல தோஷம் இல்லை, அது ஏன் இருக்கார், எதனால இந்த குழந்தைக்கு செவ்வாய் எட்டுல இருக்கு, அப்ப என்ன நடக்கும் இந்த குழந்தை வாழ்க்கையில, அது நடக்காம இருக்க என்ன செய்யணும், அவ்வளவுதான். இவ்வளவுதான் தீர்மானம். அப்ப ஜாதகத்தை மேட்சிங் மட்டும் தயவு செய்து தெளிவா பாருங்க. மேரேஜ் மேட்சிங்ல நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஒரு மேட்சிங் ஆகாம போக வாய்ப்பே இருக்காது. இந்த பையனும் இந்த பொண்ணும் பொருத்தம் பார்க்குறோம்னா நம்மளுடைய மைண்ட்ல ஒரு செவன்டி பர்சன்டேஜ் வச்சுப்போமே, கம்பல்சரி பொருந்திடும். நாமளா ஏதாவது ஜோடனை பண்ணா மட்டும்தான் அது பொருந்தாது பொருந்தாது பொருந்தாதுன்னு போகும். என்கிட்ட பொருத்தத்துக்கு வருவாங்க, நம்பவே மாட்டீங்க. நான் எத்தனையோ ஆயிரம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். மறுக்கப்பட்ட கல்யாணங்கள் நடந்திருக்கு. இது முடியாது சேராது அப்படின்னு நான் பெருமைக்கு சொல்லல. சுவாமி இன்னைக்கு நம்ம இந்த ரெண்டு ஜாதகத்தை பார்க்கணும்னு விதி இருக்கு. சுவாமி அனுகிரகம் சேர்த்து கொண்டு வந்துட்டா அதுவே நமக்கு தெரிஞ்சிடும். நான் முக்கியமா பார்க்கறது ஏழாம் இடம் எட்டாம் இடம் நல்லா இருக்கா, ரைட், நல்ல தேதி பார்த்து கல்யாண தேதி குறிச்சிடும். பையனுக்கு பொண்ணுக்கு பொருத்தம் இருக்கா, ரைட் சார் பத்து பொருத்தம் நீ இப்படி கேட்கிற வரைக்கும் நடக்காதுன்னு. பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணா அடுத்தது அடுத்த ஆறு மாசத்துல டிவோர்ஸ். அதெல்லாம் யோசிக்காதீங்க. அதனால நாம தான் பிள்ளைகளுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். இதுக்கு நீங்க ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். இது மேரேஜ் பண்றதுக்காக பொருத்தம் பார்க்குறவங்களுக்கு இந்த பதிவு. மேரேஜை செஞ்சாச்சு சார், ஆனா அந்த மேரேஜ் சக்சஸ் ஆகலை, அப்ப நீங்க என்னென்னலாம் தப்பு பண்ணீங்க, ஏன் சக்சஸ் ஆகலை, ஒரு கல்யாணம் க சக்சஸ் ஆகாம போனதுக்கு என்னென்ன ரீசன், அது சக்சஸ் ஆகிறதுக்கு நாம என்னெல்லாம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத அடுத்த வாரம் திங்கட்கிழமை உங்களோட நான் பகிர்ந்துக்கிற காத்திருக்கிற மேரேஜ் மேட்சிங் ரெண்டாவது பகுதி அடுத்த வாரம் திங்கட்கிழமை. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.